நான் உங்கள்கிட்ட ஆண்மை இருக்குன்னு நிரூபிக்கணுமா?
ஆண்மை இருக்கான்னு ப்ரூவ் பண்ணுவான்னு ஒரு பொம்பளை கிட்ட கேட்கறது பேரு நாகரிகமா?
நீங்க மட்டும் நாங்க இப்படி இப்ப ட்ரெஸ் பண்ணுவோம் போவோம்.
நான் ட்ரெஸ் பண்றதை நீங்க பாக்குற, இங்க பாருங்க சினிமா
இல்ல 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 இல்ல, நீங்க சொன்னனாலதான் அந்த மாதிரி. நான் இப்ப என்ன வேணா ட்ரெஸ் பண்ணுவேன், எப்படி அது எங்க உரிமை.
என்ன சார்?
அப்போ அதை விமர்சிக்கிறது எங்க உரிமை.
எப்படி நான் ஆண்மையா இருக்கிறத நீங்க பாக்கணுமா, நான் காட்டணுமான்னு கேக்குறது உரிமையா சார்?
இல்ல நீங்க திரும்பி திரும்பி காட்டணும் காட்டணும்னு சொன்னா அது
அது பேரு ஆண்களுக்கான திமிருன்னு பேரு சார். உங்களுடைய ஆண்மைய உங்களுடைய மனைவி கிட்ட காக்குற ஒரு விஷயத்த இத்தனை கேமரா முன்னாடி
அப்போ இதுல இவரு இங்க இருக்கிற கேமராமேன் எல்லாருமே அவங்க ஆண்கள் திமிரு, நானும் திமிரு.
என்ன இத்தனை கேமரா முன்னாடி என்கிட்ட வந்து நான் ஆண்மையா இருக்கேன்னு நீ பாக்கணுமான்னு கேக்குறதுக்கு பேர் என்ன விஷயம்?
நீங்க ஆண்கள் திமிருன்னு சொல்லல, அதை என்ன சொல்றீங்க? அது எல்லாரும் சேர்த்து சொல்லி ஆண் திமிருன்னு சொல்லல.
என்ன சொல்றீங்க? ஒட்டுமொத்த ஆணையும் சொல்ல, நீங்க மட்டும்தான் என்கிட்ட இப்படி பேசுறீங்க. இது பேரு தான், இதுதான் ஒரு ஜேர்னலிஸ்ட் பேசுற பேச்சு அது
இல்ல இதே மாதிரிதான் நீங்களும் கேள்வி கேட்கறது வந்து இந்த மாதிரி திரும்ப திரும்ப அதே சொல்லிட்டு இருக்கீங்க. நாங்க எப்படி வேணா ட்ரெஸ் பண்றவங்க கிட்ட பிறகு பேசின பிரச்சனை இருக்கு.
சார். நடிகைகள்னால அப்படிதான் ட்ரெஸ் போடுவாங்கிறது இங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்.
அதைத்தான் நான் சொல்றேன்.
என்ன சொல்றீங்க?
நடிகைகள்னா இப்படித்தான் இப்படித்தான் ட்ரெஸ் போடுவாங்க, இப்படித்தான் இப்படித்தான் அப்படின்னு நான் சொல்றேன்.
அதுக்கும் நீங்க என்கிட்ட ஆண்மை இருக்கான்னு காட்டணுமான்னு கேக்குறதுக்கு என்ன சார் சம்பந்தம்?
நீங்க திரும்ப திரும்ப அதே சொன்னாலும் அந்த வார்த்தை வந்துச்சு இல்லையா, வந்திருக்குது.
அந்த வார்த்தை எப்படி வரலாம்? இதே மாதிரி தானே எல்லாரும்.
வரலாம்.
நான் உட்கார்ந்த கேள்விக்கு நான் டார்ச்சர் பண்ணா சார்?
நீங்க திரும்ப திரும்ப டார்ச்சர் பண்ணதுனால நான் சொன்னேன். ஆமா,
நீங்க தான் சார் பல பேர் குடும்பத்தை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க.
அது நீங்க அது நேயர்களுக்கு தெரியும்
நேர்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சார் யாரு முட்டாளு யாரு பொண்ணுங்களை வந்துட்டு ஆண்மையை காட்டட்டுமான்னு அட் டைம்ல ஒரு நேரலையில கேட்பாங்கிற ஒரு விஷயம் நேர்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சுட்டு தான் சார் இருக்கு. மக்களை ரொம்ப நாள் முட்டாள் ஆக்க முடியாது சார்.
யார் முட்டாளாக்குறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும்.
நீங்க ஃப்ரேம்ல இருக்கிறதுக்காக நீங்க வந்துட்டு ஃபேமஸ் ஆகணுங்கிறதுக்காக இன்னொருத்தன் குடும்பத்தை பத்தி எல்லாம் பேசிட்டு
நீங்க ஃபேமஸ் ஆகணுங்கிறதுக்காக நான் எப்படி வேணா ட்ரெஸ் போடுவேன், அவுத்து போட்டுட்டு இருப்பேன்னு சொல்லலாம். நாங்க சொன்ன தப்பா?
நீங்க சொல்றது தப்பு இல்ல.
அதைத்தான் செஞ்சுட்டு இருக்கேன். விடுங்க, தப்பு இல்லை, விடுங்க, தப்பு இல்லை.
நீங்க உங்களுடைய மெடிக்கல் ரெக்கார்ட என்கிட்ட வந்து நீங்க 63 வயசுல உங்களுக்கு ஆண்மை இருந்தா என்ன இருந்தாட்டி என்ன, அது எதுக்கு என்கிட்ட கொண்டு வந்து காட்டுறீங்க?
நீங்க இப்ப எனக்கு உங்களுக்கு இப்ப கேன்சர் இருந்தான்னா இல்லைன்னா எனக்கு என்ன அதையும் சொல்றீங்க?
அப்புறம் எதுக்கு நீங்க வந்து என்னோட ஹேர் கட்டை பத்தி நீங்க எதுக்கு குறை சொல்றீங்க?
ஹேர் கட்டு நான் குறை சொல்லலையே.
நான் உள்ள வந்தேன், உள்ள வரும்போது நீங்க ஆம்பளை நினைச்சிட்டேன் எதுக்கு பேசுறீங்க?
எங்க இது
என்னுடைய அப்பியரன்ஸ் என்ன வேணா இருக்கட்டும், என்னுடைய குணம் பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? இதே மாதிரி தானே ஒவ்வொரு பொண்ணுங்களை பத்தி நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
ஏங்க இதை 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 பார்க்கறதுக்காக அவங்க பேட்டி கூப்பிடல. ஏங்க எதுக்கு பேட்டி கூப்பிட்டீங்க? அது
சார் பயப்படாதீங்க சார், அவரு எதுக்காக நாங்க உங்களை பத்தி கேட்கறதுக்காக தான் கூப்பிட்டோம். சுசித்ரா வாய் கிழிஞ்ச நீங்க அழகா இருக்கீங்களான்னு முதல் உங்களோட மூஞ்சி நீங்க டெய்லி கண்ணாண்ட பாக்குறீங்களா சார்?
அது அவங்களுக்கு தெரியும். நான் புரளி பேசலையே, எங்கேயும் நான் புரளி பேசவே இல்லை.
சார் இந்த விஷயத்த எங்க ஊர்ல பொண்ணுங்க தான் சார் பண்ணுவாங்க. இங்க நீங்க பண்ணிருக்கீங்க இந்த விஷயத்த எங்க ஊர்ல திண்ணையில உட்காந்து பொம்பளைங்க தான் சார் பண்ணுவாங்க. ஆமா சார்.
நீங்க தென்னை இருக்கிற ஊர்ல பிறந்தவங்களா?
அதான் என்ன தென்னை இருக்க ஊர்ல பிறப்பாங்க, எல்லா ஊர்லயும் தான் தென்னை இருக்கும்.
இல்ல, திண்ணை வந்து சில ஊர்ல இருக்கா, சென்னையில எல்லாம் திண்ணையா இருக்கு.
திண்ணை திண்ணை.
திண்ணை தான் சொல்றேன், எல்லாம் சென்னையிலலாம் இல்லை.
ஆ சரி, அதனால தமிழ் மரபு இல்லைன்னு சொல்றீங்களா சார்?
நீங்க எந்த ஊருன்னு கேட்டேன். நீங்க எந்த ஊருன்னு கேட்டேன் நான்.
நான் எந்த ஊராக இருந்து இப்ப தமிழ்நாடு தான் சார்.
நீங்க தானே இப்ப சொன்னீங்க திண்ணை இருக்க ஊருன்னு சொன்னீங்க, அதனால கேட்டேன்.
ஆமா, இல்ல எங்க ஊர் திண்டுக்கல். இப்ப நீங்க புரணி பேசுறீங்களா இந்த விஷயத்த எல்லாத்தையுமே நார்மலா புரளி இல்ல புரணி.
நான் சொல்வது புரளி அல்ல.
புரணி ஒத்துக்கிறீங்களா? புரணி தான் பேசுறேன்னு ஒத்துக்கிறீங்களா?
இது நான் செய்திகளையும் தகவல்களையும் சொல்றேன்.
புரணி பேச செய்திகளை தரீங்களா?
செய்திகளையும் தகவல்களையும் சொல்லிட்டு இருக்கேன்.
செய்திகளை தகவல்களை சொல்றவரு நீங்க ஒரு பயில்வானா இருக்கீங்க, உங்களுடைய அப்பியரன்ஸ் பத்தி எப்படி பாடி பில்டர் ஆகலாம்னு பேசலாம், ஒரு மூத்த பத்திரிகையாளராக எப்படி ஆகலாம்னு பேசலாம்.
நீங்க கேளுங்க, நான் சொல்றேன். நீங்க கேளுங்க, நீங்க கேள்வி அந்த மாதிரி
ஒரு அதெல்லாம் பேசாம இவன் அவன் கூட போனான் சார். எனக்கு என்ன கேள்வினா, இத்தனை பேர் கூட இப்படி போனா.
நீங்க ஏதோ ஒரு, நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், என்னுடைய 100ல் ஒரு 10 வீடியோக்கள் தான் இந்த மாதிரி இருந்துச்சு. மீதி எல்லா வீடியோக்களும் தரமான, அதாவது செய்திகளை உள்ளடக்கியதாக இருந்துச்சு. இந்த மாதிரி அந்தரங்க விஷயங்கள் பேசாமல் தான் இருந்துச்சு. ஆனால் திரும்ப திரும்ப அந்த இதே விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?